என் பெயர் கே செந்தில்குமார். நான் வந்து கள்ளக்குறிச்சி பக்கத்தில் இந்திலின்ற கிராமத்துலேருந்து வந்திருக்கிறேன். நான் ஒரு இருபது இருபத்தி மூணு வருஷமாக கூட்டுறவுத்துறையில் வந்து வேலை செஞ்சிகிட்டு இருக்கேன். வேலை செஞ்சுட்டு ஒரு சில நெட்வொர்க்கும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் வந்து இவ்வளோ நாளாக இல்லாத அளவுக்கு இப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நம்ம மைவித்திரியில் வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அந்த வாய்ப்பு வந்து பயன்படுத்திக்கிட்டு இப்போ நான் சீலிங் அச்சீவராகவும் இருக்கிறேன். எனக்கு கீழே வந்து ஒருத்தர் சீலிங் அச்சீவராக இருக்கார், இன்னொருத்தர் சீலிங் அச்சீவ் பண்ண போகிறாரு. நிறைய பேருக்கு வாய்ப்பு வாய்ப்பு கொடுத்துருக்கேன். நிறைய பேர் நல்லாவும் இருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம மைவித்திரியில் இருக்க ப்ராடக்ட் எல்லாம் நல்லா ஆயுர்வேதிக் ப்ராடக்ட்னு சொன்னதுனால சரி மக்களுக்கு ஓரளவுக்கு நல்லா பயன்படுமேன்னு நினச்சி ஸ்டோர் வாய்ப்பு கிடைச்சிது. அதை ஸ்டோரும் எடுத்துருக்கிறேன். ஸ்டோரை எடுத்து ஸ்டோரை எடுத்துருக்கிறேன். ஸ்டோர் எடுத்து அதில் வந்து நல்லா நிறைய ப்ராடக்ட்லாம் இருக்குது. மக்களுக்கு தேவையானது, சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு தேவையானது, சாப்பாட்டுக்கு தேவையானது, அது மாதிரி நிறைய ப்ராடக்ட் இருக்குது. அதே மாதிரி கிச்சன் கேர், ஹோம் கேர் அப்படின்னு நிறைய இருக்குது. அது எல்லாம் மக்களுக்கு கொடுக்குறதுல ஒரு திருப்தி இருக்குது, தரமாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது. அதனால் அது கொடுக்குறதுல ஒரு திருப்தியாக இருக்குது. இன்றைக்கி நான் வந்து இதில் வந்து ஒன்றரை வருஷம் ஆயிருந்தாலும் இப்போ வந்து ஒரு அஞ்சரை ஆறு லட்சம் ரூபாய்க்கு மேலே சம்பாரிச்சிட்டேன். வாழ்க்கையில் வந்து இன்னும் போக போக இன்னொரு ஆறு மாதம் கழிச்சு பார்த்தா நான் இன்றைக்கி ஒரு லட்ச ரூபாய் கூட சம்பாதிக்கலாம் மாதம். அந்த நில அந்த லெவலுக்கு மாறிக்கிட்டு இருக்குது. MYV3 வந்து எல்லாத்தையும் வாழ வைத்து வாழ சொல்கிற மாதிரி MYV3 எல்லாத்தையும் வாழ வச்சுக்கிட்டு இருக்குது. நான் மைவித்திரியை சொன்னாலே காசுன்னு சொல்லுவார் எம்டி சார். அது மாதிரி சொன்னாலும் காசு, சொல்லாட்டியும் காசு, MYV3 நினைச்சாலே காசுன்ற மாதிரி MYV3 வந்த பிறகு என்னோட லைஃப் வந்து நல்லா இருக்குது. நிறைய பேர்த்துக்கு நான் எனக்கு பின்னால் வந்தவங்களுக்கு லைஃப் நிறைய நல்லா உருவாக்கி கொடுத்துருக்குறோம். துறையில் வந்து ஒரு இருபத்தி மூணு வருஷமாக வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு வருஷத்துக்கு இன்றைக்கி நான் கையில் ச சம்பளம் வாங்குறது இருபத்தி மூணாயிரம் தான் வாங்கிட்டு இருக்கேன். ஆனால் மைவித்திரியில் வந்து ஒரு பார்ட் டைம் மாதிரி உள்ளே வந்ததுக்கே இன்றைக்கி ஒன்றரை வருஷத்தில் ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபதாயிரத்தை தாண்டி இன்றைக்கி நான் சம்பாதிச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
ஒரு மாதம்.
மாதத்துக்கு ஐம்பத்தஞ்சு அறுபதாயிரத்தை தாண்டி இன்றைக்கி சம்பாதிச்சிக்கிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி இன்னும் ஒரு ஆறு மாதம் போனீங்கன்னா இது ஒரு லட்ச ரூபாயும் தாண்டும், ரெண்டு லட்ச ரூபாயும் தாண்டும். அது வந்து நான் என்னோட முயற்சியை பொறுத்து தான் இருக்குது. இப்போ ஏற்கனவே ஒரு நெட்வொர்க் பண்ணியிருந்தேன், அதில் வந்து நல்லா முயற்சி பண்ணி இது பண்ணால் அதனோட தாக்கத்தை இதில் கொஞ்சம் போட்டேன். அதில் போட்ட எஃபெக்ட் என்ன இதில் போட்டேன்னா முழுசாக இன்னும் எனக்கு நல்லா வாய்ப்பு இருக்குது. பின்னாடி வந்து என்னோடய வாழ்க்கை வளமாக இருக்கிறதுக்கு மைவித்தியில் எனக்கு நம்பிக்கையாக இருக்குது. இது வரைக்கும் மைவித்தியில் நான் சம்பாதிச்சிருக்கிற வருமானம் அஞ்சு லட்ச ரூபாய் ஆறு வேலை.
ஆட்ஸ் வேலட் அஞ்சு லட்ச ரூபா ப்ளஸ் கேஷ் வேலட் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்குது. கேஷ் வேலட் பார்த்தீங்கன்னா இது வந்து இது வரைக்கும் நான் சம்பாதிச்சதில் எடுத்த அமௌண்ட்டு இதில் ஒரு லட்ச ரூபாய் கிட்டத்தட்ட எடுத்துட்டேன். நான் சம்பாதிச்ச அமௌண்ட்டு இது வரைக்கும் ஒன்றே வருஷத்தில் ஆறு லட்ச ரூபாய் சம்பாதிச்சிருக்கேன். வேறு எந்த நிறுவனத்துலையும் நான் இது வரைக்கும் இது மாதிரி உழைச்சதுக்கு உண்டான ஊதியம் கிடைக்கல. இதில் வந்து உழைச்சதுக்கு உண்டான ஊதியத்துக்கு அதிகமாகவே எனக்கு கிடைச்சிருக்குது. சந்தோஷமாக இருக்குது.